முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிரடியாக கைது செய்யப்படுவார், உறுதியாக அறிவித்துள்ள அனுர விசுவாசி. மஹிந்தவை நிம்மதியாக இருக்க விடுமாறு நாமலிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ரணிலின் கொள்கையையே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்றது, மனுச நாணயக்கார தகவல். எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உடனடியாக பதவி விலக வேண்டும், வெளியான தகவல். அனுராட்சியை கவிழ்க்க அயல் நாடு மேற்கொள்ளும் சதித்திட்டம். கொழும்பில் திடீரென தாளிறங்கிய வீதியால் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை. அமெரிக்காவில் பெரும் பரபரப்பு, டிரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெண். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளைய தினம் கைது செய்யப்படுவார் என பிரபல சமூக ஊடக செயற்பாட்டாளர் சுதத்த திலகஸ்ரீ தெரிவித்துள்ளார். நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்வார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது சமூக ஊடக கணக்கில் காணொலியொன்றை வெளியிட்டதன் மூலம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டில் சட்ட ஒழுங்கு அனைவருக்கும் சமமான அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பது மீண்டும் நிரூபிக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை நாளைய தினம் அதிகாரிகள் கைது செய்ய தவறினால் தமது யூடியூப் தளத்தை மூடிவிடுவதாக சுதத்த திலகஸ்ரீ மேலும் தெரிவித்துள்ளார். சுதத்த திலகஸ்ரீ தேசிய மக்கள் சக்தியின் தீவிர ஆதரவாளர் என்பதுடன் அந்த கட்சிக்கான ஆதரவினை வெளியிட்டு காணொலிகள் வெளியிட்டு வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் எனவும் நாமலுக்கும் குட்டியாராட்சிக்கும் சொல்ல வேண்டியது மஹிந்த ராஜபக்ஷவை தனியாக நிம்மதியாக இருக்க விடுங்கள் என்பதுதான் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மஹிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவிக்கையில், அரசியல் வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது தனது அரசியல் வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். மேலும் சமூகத்தில் பலர் அவர் தனது காலத்தில் செய்த பல்வேறு விடயங்களை பற்றி கூறி அவரை அவமதித்து வருகின்றனர். பல்வேறு அரசியல் நோக்கங்களுக்காக மேற்கொள்ளப்படும் இத்தகைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாதவை. நாட்டில் ஏராளமான மக்கள் அவரது காலத்தில் செய்த தவறுகளை இப்போது ஏற்றுக்கொண்டுள்ளனர். அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம். இதன்படி கடந்த காலத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததால் மஹிந்தவின் குணாதிசயத்தின் மீது மக்கள் ஒரு குறிப்பிடப்பட்ட அளவு மரியாதை கொண்டுள்ளனர். அவர் மிகவும் வயதானவர். இப்போது அவர் சுதந்திரமாக இருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரியும். அவரை உங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தமது அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை இந்த அரசாங்கமும் முன்னெடுத்துச் செல்வதாக தெரிவித்துள்ளார். நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியதன் பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரணில் தலைமையிலான அரசாங்கத்தை கடும் விமர்சனத்திற்கு உட்படுத்திய இந்த அரசாங்கம் தற்பொழுது அதே திட்டங்களை எம்மை விடவும் சிறப்பாக முன்னெடுத்துச் செல்கின்றது என அவர் கூறியுள்ளார். குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் நபர்களுக்கு எதிராக விசாரணை நடத்தப்படுவது நல்லது என அவர் கூறியுள்ளார். இந்த விசாரணைகளின் மூலம் உண்மை யதார்த்தங்களை வெளிக்கொண்டு வர முடியும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். சொத்து குவிப்பு உள்ளிட்ட போலி குற்றச்சாட்டுகளுக்கு மக்கள் முன்னிலையில் உண்மைகளை அம்பலப்படுத்த இந்த விசாரணைகள் உதவும் எனவும் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு வாக்களித்ததன் மூலம் என்ன நேர்ந்துள்ளது என்பதனை மக்கள் நன்றாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் அவர்கள் புத்திசாலிகள் எனவும் மனச நாணயக்காரர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கடந்த அரசாங்கத்தின் தீர்மானங்கள் சரியானவை என்பதை இந்த அரசாங்கம் தெரிந்தும் நிரூபித்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பதவி விலக வேண்டும் என சிரேஷ்ட அமைச்சரவை உறுப்பினர்கள் கோரி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி 2015ஆம் ஆண்டு உரக்கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய காலத்தில் ரூபாய் 8 மில்லியன் முறைகேடு செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயாராகுவதை தொடர்ந்து அவர் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றார். நீதிமன்றில் வழக்கு தொடர திட்டம் சர்ச்சைக்கு மேலதிகமாக எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் சிவில் சமூக குழுக்கள் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடரவுள்ளன. எனினும் ஜனாதிபதி குமார ஜெயக்கொடியை பதவி விலக வேண்டும் என இன்னும் கேட்கப்படவில்லை. இருந்தாலும் மூத்த அமைச்சரவை உறுப்பினர்கள் விசாரணைகள் நிலுவையில் உள்ளதால் அவர் பதவி விலக வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் அவர் அவ்வாறு பதவி விலக எந்த திட்டமும் இல்லை என்று கூறுகின்றனர். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி சரியான திசையில் பயணிக்காவிட்டால் கட்சியிலிருந்து விலகி புதிய கட்சியொன்றை ஆரம்பிக்க நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக மட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தாதுவிடின் கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் இயலாமைக்கு மத்தியில் பல அரசியல் கட்சிகள் இந்த நாட்டை மீண்டும் வீழ்ச்சி நிலைக்கு இட்டுச் செல்லும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளன. தந்தையின் பெயரை சொல்லி அரசியல் செய்த காலம் இப்போது மலையேறிவிட்டது. நாட்டில் இன்று அரசியல் டீல்களே காணப்படுகின்றன. எனவே இதிலிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக மட்டத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் அல்லது கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். அரசியல் டீல் நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் கட்சியில் எந்த ஒரு பதவி நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன். ஐக்கிய மக்கள் சக்தி சரியான மார்க்கத்தில் பயணிக்காவிட்டால் எதிர்காலத்தில் கட்சியில் இருந்து விலகி புதிய கட்சியொன்றை ஆரம்பிப்பதற்கு நான் பின்னிற்க மாட்டேன். ஏனென்றால் தனிநபர் ஒருவருக்காக செயற்பட வேண்டிய அவசியம் எனக்கில்லை. இவ்வாறு சமிந்த விஜயசிறி குறிப்பிட்டிருந்தார். அயடின் கலந்த உப்பின் விலையை லங்கா உப்பு நிறுவனம் குறைத்துள்ளது. நிறுவனத்தின் தலைவர் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே இந்த விடயத்தினை தெரிவித்திருந்தார். அதன்படி 400 கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட் ஒன்றின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பாக்கெட்டின் விலை 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த வாரம் முதல் 400 கிராம் உப்புத்தூள் பாக்கெட் ஒன்றின் விலை 100 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் உப்புத்தூள் பாக்கெட் ஒன்றின் விலை 200 ரூபாவுக்கும், 1 கிலோகிராம் கட்டி உப்பு பாக்கெட் ஒன்றின் விலை 150 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna எதிர்காலத்தில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக கூறியுள்ளார். நேற்றைய தினம் இரவு ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய ஒளிபரப்பான நேரடி அரசியல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். மேலும் எதிர்காலத்தில் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்த ஆவலுடன் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் மேலும் தெரிவித்திருந்தார். அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினாலும் பலத்த காற்றினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. யாழ் மண்டைதீவு மனித புதைகுழிக்கு நீதியான விசாரணையை கோரி வேலணை பிரதேச சபையில் ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. யாழ் வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது சுயேட்சை குழு உறுப்பினர் சுவாமிநாதன் பிரகலாதன் மண்டைதீவு மனித புதைகுழி தொடர்பில் பிரேரணையை முன்வைத்திருந்தார். குறித்த பிரேரணை சபையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களினாலும் ஏகமனதாக ஏற்றுக் கொள்ளப்பட்டது. கொழும்பு பொரளையில் திடீரென வீதி தாழிறங்கியதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பொரளை மொடல் பாம் சந்திக்கு அருகிலிருந்து DS Senanayake சந்திப்பு வரை கொழும்பு நோக்கி செல்லும் வீதியின் ஒரு பகுதி தாழிறங்கியுள்ளது. இதன் காரணமாக கொழும்பு நோக்கி செல்லும் வீதியை பயன்படுத்தும் ஓட்டுநர்கள் முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மொடல் பாரம் சந்திப்பு வழியாக கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் மொடல் பாரம் சந்திப்பிலிருந்து பொரளை மயானம் சுற்று வட்டாரத்தை நோக்கி சென்று பேஸ்லைன் வீதிக்குள் நுழையலாம். ராஜகிரியவில் இருந்து கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் கொட்டாவ வீதி வழியாக ஆயுர்வேத சுற்று வட்டாரத்தை நோக்கி கொழும்புக்குள் நுழையலாம். கொழும்பிலிருந்து மாடல் ஃபார்ம் சந்திப்பு வழியாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர வீதியை நோக்கி செல்லும் வாகனங்கள் DS Senanayake சந்திப்பில் இடதுபுறம் திரும்பி கொட்டாவ வீதி வழியாக பொரளை சந்தி ஊடாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர சாலைக்குள் உள்நுழைய முடியும் என போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் நெல்லின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான விலை 14% வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களில் 2 லட்சம் கிலோ மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அவை தற்போது சதோச நிறுவனங்களில் 200 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் உள்ளூர் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் 200 ரூபாவுக்கு மேல் அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் நிதி தலைநகரான மும்பையில் மோசமான வானிலையால் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மும்பையில் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் விமானங்கள் மற்றும் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மும்பை மற்றும் அதன் அண்டைய மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் மும்பையை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை தொடரும் என்றும் இந்த வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 4 நாட்களில் மும்பையில் 800 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இது இந்த மாதம் நகரத்தின் சராசரி மழையை விட அதிகம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 50 வயது நாதாலி ரோஸ் ஜோன்ஸ் என்ற பெண் ஆகஸ்ட் 6ஆம் தேதியன்று தன்னுடைய பேஸ்புக் சமூக ஊடக பக்கத்தில் FBI அதிகாரிகளிடம் ட்ரம்பை கொலை செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். அத்துடன் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதியன்று மற்றொரு பதிவில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் கெக்செத்திடம் அமெரிக்க ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விழாவை ஏற்பாடு செய்யுமாறு அவர் பயங்கரவாதி என்றும் ரோஸ் ஜோன்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து அமெரிக்காவின் ரகசிய சேவை நடத்திய விசாரணையில் ரோஸ் ஜோன்ஸ் தான் தெரிவிப்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ரோஸ் ஜோன்ஸ் மீது அமெரிக்க ஜனாதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தது மற்றும் பணம் கேட்டு மிரட்டியது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.